வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது jananayagan படத்தோட ரிவ்யூ. படத்தை பார்த்தாச்சு. எங்கே பார்த்தீங்கன்னா ஓடிடியில் பார்த்தேன். பகவந்த் கேசரி எப்படியும் ரீமேக்குன்னு ஆகிப்போச்சு. சரி, ஒன்பதாம் தேதி வெயிட் பண்ணி அந்த படத்தை பார்த்து கதையை தெரிஞ்சதுக்கு பதிலாக கதை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். எப்படியும் அப்படியே எடுக்க முடியாது, ஏன்னா அது பாலையா படம். அதாவது விஜய் பத்து பேர் அடிச்சா ஒரு நூறு பேர் அடிப்பார். ஸோ நூறு அடிச்சாரு, இங்கே பத்துன்னு குறைச்சிக்கலாம். அந்த மாதிரி பார்த்து குறைச்சிக்கலான்னு பார்த்தேன். கதை இதுதான். என்ன கதைன்னா, ஓப்பனிங் சீனில் ஒரு ஜட்ஜை வந்து ஒரு கொலகார கும்பல் துரத்துது. ஏன்னா ஒரு கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஏதோ ஒரு தீர்ப்பு எழுத போனாராம். அதாவது இங்கே இருக்கிற ஜட்ஜ் மாரி இல்லை போல தவிர, அவர் கவர்மெண்ட்டுக்கு எதிராக அநீதிக்கு எதிராக தீர்ப்பு எழுதுகிற ஜட்ஜி. அவர் வந்து கொலகார கும்பல் துரத்துது. அவர் என்ன பண்ணுறாரு, ஃபேமிலியோட போய் ஒரு ஸ்லம் ஏரியாவில் போய் ஒரு குடிசையில் போய் ஒளிஞ்சிருக்காரு. அவரை காப்பாற்றுறதுக்கு ஒரு கேரக்டர் வருது. அந்த கேரக்டர் வந்து என்ன சொல்லுதுன்னா, என்ன சார் இன்னும் உண்மையாக இருப்பீங்க? ஆமாம், நான் உண்மையாக இருந்து சாவேன், ஆனால் என் ஃபேமிலியை சாவடிக்க முடியாது, ஸோ என்னை காப்பாற்று அப்படின்னு கெஞ்சிறப்ப நான் உங்களை ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன். அவர் யாருன்னா அவர் தான் விஜய். விஜய் கிட்ட கூப்பிட்டு போறாரு. அவர் எப்படியாப்பட்ட ஆள், எங்கேருந்து வர்றாருன்னு அவரோட கதையை ஆரம்பிக்கிறாரு. அவர் கதையை எங்கேருந்து ஆரம்பிக்கிறாங்கன்னா மறுபடியும் ஒரு ஃப்ளாஷ்பேக். அந்த ஃப்ளாஷ்பேக்கில் வந்து ஒரு கேரக்டர் வர்றாரு, ஒரு போலீஸ்கார கேரக்டர், ஜெயிலர் கேரக்டர், எஸ்ஐ. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு குறிப்பிட்ட ரவுடிகளை வந்து ஜெயிலில் அடைக்கிறாரு. அவங்களுக்கு வந்து ஏ பிரிவு, அதாவது ஏ பிளாக்ல கொடுக்கணும். ஆனால் அவங்க பி பிளாக் கேட்குறாங்க. பி பிளாக்ல அப்போ யாரோ ஒருத்தர் கொலை பண்ண போகிறாங்க. பார்த்தா உள்ளே போய் குற்றவாளிகள் ஒருத்தர் கொலை பண்ண பார்க்குறாங்க, ஒரு பிஸ்னஸ் மேக்னெட். அந்த பிஸ்னஸ் மேக்னெட் என்ன பண்ணுறாரு, அந்த பிளாக்ல இருந்து தப்பிச்சு விஜயோட பிளாக்ல இறங்கிறாரு. விஜய் வந்து என்ன பண்றாருன்னா, ஆஹா அநீதி கண்டு அப்படியே ஏந்து இது பண்றாரு, அப்படி பொங்கி எழுவுறாரு. எழுந்து அந்த பிஸ்னஸ் மேக்னெட்டை காப்பாத்துறாரு. எல்லாரும் அடிச்சு துவம்சம் பண்றாரு. ஆஹா இவ்வளோ நல்லவரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜெயிலர் என்ன பண்றாரு, ஃப்ரெண்ட் ஆயிடுறாரு. ஃப்ரெண்ட் ஆகி விஜயோட அம்மா சீரியஸாக இருக்காங்க. அதாவது விஜயோட அம்மானா பகவந்த் கேசரியோட அம்மா சீரியஸாக இருக்காங்க காட்டுல. அவங்க வந்து என் பிள்ளைய தொட்டு பார்த்துட்டு தான் சாவணுன்னு அந்த போலீஸ்காரர் என்ன பண்றாரு, சரி உங்க அம்மா போய் கொன்னுட்டு வான்னு சொல்லிட்டு கூட்டு போயிட்டு அம்மாவை கையை பிடிச்சி அம்மாவை கொல்றாரு. அதாவது அம்மா சாவறாங்க, புள்ள கையை தொட்டோன்னு அம்மா செத்து போறாங்க. திரும்ப அந்த போலீஸ் வந்து கூட்டு வந்து விடுறாரு. இவருக்கு ஹெல்ப் பண்ணதுனால அவருக்கு அந்த வேலை போகுது. உடனே போறப்ப சும்மா போகாம ஜனவரி பதினஞ்சு உனக்கு ரிலீஸ்னு தேதி குறிச்சிட்டு போயிடுறாரு. பகவந்த் கேசரி பாபா விஜய் வந்து ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகி நேராக அவரை போய் பார்க்குறாரு. பார்த்தா அவருக்கு ஒரே ஒரு பொண்ணு. அந்த பொண்ணை வந்து ஒரு மிலிட்ரி ஆஃபீஸராக வளர்க்கணும்னு ஆசை. அப்படி ஆசைப்பட்டுட்டே இருக்கும்போது நான் ஹெல்ப் பண்ணுறேன் சார் சொல்லும்போது அவர் போகிற வழியில் அவரோட சஸ்பென்ஷன் ஆர்டர் வாங்கி வரும்போது ஆக்சிடென்ட்டில் பரிதாபமாக அந்த போலீஸ் இறக்குறாரு. இறந்தோடனே அந்த குழந்தை அனாதை ஆகுது. ஆனால் அந்த குழந்தை என்ன பண்ணுறது, நான் தான் உன் சித்தப்பா அப்படின்னு நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய தேத்தி அணில் பாட்டு பாடி வளர்க்குறாரு. வளர வளர அந்த பொண்ணு அப்படியே அந்த பாட்டிலே காலேஜுக்கு சேர்த்து போகுது. உடனே இவர் வந்து போலீஸ் ஆக்கணும், மிலிட்ரி ஆக்கணும்னு சொல்லிட்டு கடுமையான பயிற்சி கொடுக்குறாரு. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பாக்ஸிங் ஓடு, இங்கே போடு, தாவு, அப்படி இப்படின்னு கொடுக்குறாங்க. அந்த பொண்ணுக்கு பிடிக்கல. அந்த பொண்ணுக்கு ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ ஆசைப்படுது. ஆனால் இவர் சொல்றாரு, படத்தோட மெயின் டைலாக்கே தான், பொண்ணை புலி மாதிரி வளர்க்கணுன்றாரு. அதாவது அது ஒரு நல்ல டைலாக்கு. பகவந்த் கேசரிலையும் சரி இதுலேயும் சரி அது வரவேற்கத்தக்கதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பொண்ணை புலி மாதிரி வளர்க்கணும், மயில் மாதிரி வளர்க்கக்கூடாது. பொண்ணு அழகு பொருள் இல்லை, அவ வந்து சண்டை போடணும், ஏற்று நிற்கணும், தன்னோட சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த படத்தோட கருத்து. அந்த கருத்துக்கு எப்போ பொண்ணை வளர்க்குறாரு, பொண்ணுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஒரு கட்டத்தில் பொண்ணு ஒருத்தனை லவ் பண்ணுது. லவ் பண்ணி அவன் வந்து பொண்ணு கேட்க வரான் ஃபேமிலியோட. அவங்க அப்பா பெரிய பிஸ்னஸ் மேன், வா என் வீட்டுக்கு அடிமையாரு, என் புள்ளைய கட்டி நான் அடிமையாருன்னு சொல்லிட்டு அந்த மாமனார் திமிரா பேசுகிறான். விஜய் என்ன பண்ணுறாரு, அடிச்சு ஓட விட்டுறாரு. அந்த பொண்ணு கோச்சிக்குது, நீ எனக்கு வேணாம், சித்தப்பா எட்ட போ, நான் எனக்கு நீ வேணாம், எனக்கு லவ்வர் தான் வேணும்னு அவனோட போக முயற்சி பண்ணுது. விஜய் என்ன பண்ணுறாரு, நான் வாக்குறுதி கொடுத்துட்டேன், பொண்ணு ஏதோ கோவத்தில் பேசிடுச்சு, ஆயிரம் இருந்தாலும் அது பொண்ணு, அவளை தைரியமாக வளர்க்கணும்னு சொல்லிட்டு அவளுக்கு தைரியப்படுத்துறதுக்காக கூடயே அப்படியே இருக்கிறாரு. கோச்சிங் இருந்தாலும் கூடயே இருக்கிறாரு. இதுக்கு நடுவில் காதல். பூஜா ஹெக்டே வராங்க. அவங்க வந்து ஒரு சைக்காட்ரிஸ்டாக இருப்பாங்க, இல்லை ஒரு டீச்சராக இருப்பாங்க, இல்லை ஒரு டாக்டராக இருப்பாங்க. இந்த மூணுத்துல ஏதாவது ஒன்று இருக்க வாய்ப்பு இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்க, விஜய் மேலே காதல் வயப்படுறாங்க. உடனே விஜய் பார்த்தோன்னா அட்மையர் ஆகிறாங்க. இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து அப்படி போயிட்டே இருக்கிறப்ப ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நடக்குது. என்னென்னா மெயின் வில்லன், வில்லனோட என்ட்ரி ஆரம்பத்திலே காட்டுறாங்க. வில்லன் யாருன்னா பெரிய குற்றவாளி, உலகளாவிய குற்றவாளி, பெரிய பிஸ்னஸ் மேன். அதாவது இந்தியாவே கைக்குள்ளே போடணும்னு அவனோட எண்ணம். ப்ராஜெக்ட் விஓ பிஓ ஏதோ ஒன்று, அந்த ப்ராஜெக்ட் விஓ பிஓ அதை அச்சீவ் பண்ணுன்னு சொல்லிட்டு இந்தியாவில் இருக்கிற எல்லா அரசியல்வாதியும் அப்படி கையில் வச்சுக்கிட்டு ஆட்டி படைக்கிறான். இவருக்கு எதிராக ஒரு அரசியல்வாதி எழுந்து வரான். அவன் என்ன பண்ணுறான், கொடூரமாக கொல்றான். கொன்னவன் ஒரு ஆதாரத்தை விட்டுறான். அந்த ஆதாரம் என்ன பண்ணுது, ஆதாரம்னா யார், ஒரு ஆள் பார்த்துறான், ஐ விட்னஸ். அவனை விடக்கூடாது, இந்தியா ஃபுல்லாக அப்படி ஜல்லடை போட்டு தேடுறான். அவன் தப்பிச்சு கிப்பிச்சு விஜய் இருக்கிற ஏரியாவுக்கு வந்துட்டான். பாருங்க விதி எப்படி சேர்க்குது. இவர் ஒரு ஹீரோ, பலசாலி, அடிச்சு நொறுக்குறாரு. வில்லன் இப்படி சேர போறாங்க. அப்ப ஹீரோ யார், எப்படி ஜெயிலுக்கு போனார்? இவருக்கும் அந்த வில்லனுக்குமான டைரக்ட் கனெக்ஷன் இருக்கு. என்னன்னா வில்லனோட அப்பா ஒரு எம்எல்ஏ. அவர் எம்எல்ஏவா இருக்கிற தொகுதியில இவர் வந்து ஒரு போலீஸ். அப்போதைக்கு இவர் போலீஸா இருந்திருக்காரு. போலீஸா இருந்து அநீதியை தட்டி கேட்கிறாரு. அப்படி அந்த எம்எல்ஏ தூக்கி ஜெயிலில் வைக்கிறாரு. ஜெயிலில் வச்சு ஜெயிலில் தள்ளி களி தின்ன வைக்கிறாரு. அந்த களி தின்ன வெறியில, அந்த சோகத்துல அந்த அந்த எம்எல்ஏ செத்து போறாரு. இதை பார்த்து அவரோட பையன் ஒரிஜினல் வில்லன் விஜயை பழிவாங்கன்னு சொல்லிட்டு அவர் இருக்கிற கிராமம், அவர் வந்து ஒரு மலைவாழ் பகுதியில் வாழ்கிறாரு. அந்த கிராமத்தையே சுட்டு தள்ளுறாரு. அந்த அங்கே இருக்கிற ஒரு ப்ரெக்னென்ட் லேடி வயிற்றுல அவன் துப்பாக்கி வைக்கிறான். நீ வந்து ஜெயிலுக்கு போ, நீ ஜெயிலுக்கு போகலன்னா இங்கே இருக்கிற எல்லாரையும் கொன்னுடுவான்றான். அந்த மக்களை காப்பாற்றுறதுக்காக இல்லாத பையனை ஏற்றுக்கிட்டு அவர் ஜெயிலுக்கு போகிறார். அப்படிதான் அவர் ஜெயிலுக்கு போனார். அவர் வரவே மாட்டார் நம்பினு தான். இப்போ விஜயோட என்ட்ரி. இப்போ விஜய்க்கும் வில்லனுக்குமான சண்டை, அவங்களுக்கு மன கனெக்ஷன் எப்படி நடக்குதுன்னா, இவர் தேடிட்டு இருக்க அந்த ஆதாரத்தை வச்சிருக்கிற நபர் விஜயோட பொண்ணோட லேப்டாப்ல ஏதோ கனெக்ட் பண்ணி அந்த ஆதாரத்தை கொடுத்துட்ட மாதிரி ஒரு சிசிடிவி கேமரா அவர்கிட்ட கிடைக்குது. ஆஹா, இந்த பொண்ணுக்கிட்ட தான் ஆதாரம் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் தேடி அந்த பொண்ணை தூக்கி கொல்ல போறாரு. கொல்ல போகிற நேரத்தில் தான் அந்த அந்த நேரத்தில் போட்டு அடி அடி அடிக்க அந்த பொண்ணு அப்பான்னு கத்துது. எது சித்தப்பானா அப்பான்னு கத்துதான்னு சொல்லிட்டு ஆள் பைக்கில் பறந்து வராப்புல. அவர் அதில் லாரியில் வந்தார், இதில் அவர் பைக்கில் வருவார் நினைக்கிறேன். பறந்து வந்து நூறு பேர் அவர் அடிச்சார். இவர் ஒரு ஐம்பது பேர் அடித்து நொறுக்கி அந்த பொண்ணோட உயிரை காப்பாத்துறாரு. உயிரை காப்பாற்றின பிறகு தான் அந்த பொண்ணுக்கு ஃப்ளாஷ்பேக் தெரிய வருது. ஆஹா, எனக்காக இவ்வளோ தியாகம் பண்ணீங்களா, தியாக சுடரா நீங்கள், அதாவது உங்கள் கிராமத்தை அழிச்ச பழி வாங்குறதை விட்டு என்னை வளர்க்குறதுக்காக உங்கள் வாழ்க்கை அழிச்சிட்டீங்களா, இனிமேல் நான் உங்கள் கூட இருக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஆர்மி இதுக்கு போகிறேன், நான் வந்து மிலிட்ரி ஆயிரேன்னு சொல்லிட்டு வாங்க இங்கேருந்து நம்ம சென்னைக்கோ பெங்களூருக்கோ எங்கேயோ போயிடலாம்னு சிட்டிக்கு போகிறாங்க. வில்லன் துரத்துறான் உடலை. நான் விட மாட்டேன் உன்னை கொன்னுடுவேன்றான், நீ என்ன கொண்டா நான் உன்னை கொன்றுவேன். இந்த போட்டி நடந்துகிட்டே இருக்குது. இதுக்கு நடுவில் போய் அவர் போய் ஆர்மி ஆஃபீஸர்கிட்ட ஒரு ஆர்மி ட்ரைனிங் ஸ்கூலில் தான் பொண்ணை சேர்க்குறாரு. அங்கே போனால் சேர்த்துக்கல, பொண்ணு வீக்குன்றாங்க. பொண்ணு வீக்குன்னு சொல்லிட்டு ஒரு பையனை விட்டு அடிக்க விட்றாங்க. என்னடா பையனை விட்டு அடிக்கிறது, இவர் அந்த பையனை அடிக்க, அப்படி மாறி மாறி அடிக்க பொண்ணு வீக்கு. அப்போ பொண்ணை வந்து அந்த ஆர்மி ஆஃபீஸர் அந்த ட்ரைனிங் கொடுக்குறா ஏற்றுக்கணும். அப்போ அப்போ ஒரு சீன் வருது. அந்த ஒரு ஒரு குழந்தைய ஒருத்தன் தப்பாக டச் பண்ணிடுறான். அப்போ இவர் ஒரு ஸ்கூலுக்கு போகிறாரு. அந்த ஸ்கூலுக்கு போய் தான் பொண்ணு அந்த ஆர்மி ஆஃபீஸரு அங்கே இருக்கிற மக்கள் எல்லாரையும் கவனத்தை அப்படியே மாமாவை பாருங்க செல்லங்களேன்னு சொல்லி குட் டச் பேட் டச் சொல்லி தராரு. ரொம்ப முக்கியமான சீன், கண்டிப்பாக இந்த சீன் ஒர்க் அவுட் ஆகும். எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு சீனுக்காகத்தான் இந்த படத்தையே விஜய் ஒத்துக்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். சூப்பரான சீனு, எல்லாருமே பார்க்க வேண்டிய சீனு. இந்த காலகட்டத்தில் விஜய் மாதிரி ஒரு ஹீரோ நடிக்க வேண்டிய சீனு, ரொம்ப முக்கியமான சீன். அந்த ஒரு சீனுக்காக அந்த படத்தை பார்க்கலாம் நான் நினைக்கிறேன். பல சீன் இருக்குது. ஏன்னா பொண்ணுங்க எப்படி இருக்கணும், முற்போக்காக இருக்கணும், தன்னிச்சையாக நிற்கணும், புலி மாதிரி வளர்க்கணும்னு ஒரு பாசிட்டிவ் சொல்கிறாங்க, அது ஏற்றுக்கணும். அதுக்காக இந்த படத்தை பார்க்கணும். இந்த ஒரு scene good touch bad touch சீனுக்காக இந்த படத்தை ஒரு தாட்டி பார்க்கணும். அவர் சொல்கிறாரு good touch bad touch explain பண்ணுறாரு, நமக்கும் உரைக்குது. அது உரைச்ச உடனே அங்கே இருக்கிற ஆர்மி ஆஃபீஸருக்கும் உரைக்குது. பொண்ணை சேர்த்துக்கிறாரு, ட்ரெயின் பண்ணுறாரு, பொண்ணு பலசாலி ஆகுது, வெறி கொண்டு ஆகுது. படத்தில் இந்த மாதிரியான நல்ல ஒர்க் அவுட் ஆகிற நிறைய மொமெண்ட்ஸ் இருக்குது. கதை வேஸ்ட்டு படத்தில், கதை பழைய கதை, அது ஒரு கருமம் இல்லை. ஆனால் படத்தில் மொமெண்ட்ஸ் நிறைய நிறைய மொமெண்ட்ஸ் இருக்கும். அதாவது அவரோட இன்ட்ரோவாக இருக்கட்டும், அந்த கான்செப்டாக இருக்கட்டும், பெண்களை பற்றின பெண்கள் படிப்பு எவ்வளோ முக்கியம், பெண்கள் வளர்ச்சி எவ்வளோ முக்கியம், பெண்கள் இந்த சமுதாயத்தில் எப்படி இருக்கணும், அந்த ஒரு ஐடியாவை சொல்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி மொமெண்ட்ஸ் நிறையா இருக்கும் படத்தில். என்னதான் பெண்கள் வந்து தன்னிச்சையாக இருக்கணும், முற்போக்காக இருக்கணும்னு சொல்லிட்டு படத்தில் ஒரு சீனில் பொண்ணுக்கு மஞ்சள் நீர் கொண்டாடுவாங்க. மஞ்சள் நீர் கொண்டாடிட்டு அப்புறம் என்ன முற்போக்கா, அப்புறம் என்ன இது, எதுக்கு மஞ்சள் நீர் கொண்டாடுறீங்க? ஒரு பொண்ணு எதுக்கு மஞ்சள் நீர் கொண்டாடணும்? நீங்கள் ஆர்மியில் சேர்க்கணுன்றீங்க, சண்டை போடணுன்றீங்க, மஞ்சள் நீர் எதுக்கு? அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். இந்த படத்தை எடுத்த டைரக்டரும் சரி, நடித்த நடிகரும் சரி, இதை பார்க்குறவங்க சரி, ஒரு பொண்ணுக்கு எதுக்கா மஞ்சள் நீர், என்னையா முற்போக்கு நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்ற கேள்வி நமக்கு வருது. ஆனால் அங்கே இருக்கிற விஜய்க்கு வரல, அந்த டைரக்டருக்கும் வரல, பகவந்த் கேசரி பாலகிருஷ்ண ஐயாவுக்கும் வரல, இப்படி யாருக்கும் வராத கேள்வி எனக்கு மட்டும் வந்துருச்சு. என்ன பண்ணுறது? என்னப்பா படமே வரல, நீ மாட்டு ஒரு கதை சொல்ற. இதுதாங்க கதை. ஏங்க ட்ரெய்லரே அப்படியே பார்த்து எடுக்கிறப்ப படத்தை மட்டும் விட்டா வச்சுருப்பாங்க. நான் அதனால் இதுதான் படமாக இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டேன். இதான் கதை. மாறுச்சுன்னா வந்து அப்புறமா கழுவி ஊற்றுங்க, ஆனால் மாறாது, எனக்கு நம்பிக்கை இருக்குது. என்ன குழந்தைலேருந்து விஜய் ரசிகர் நான். எத்தனை படம் ரீமேக்கு, போக்கிரி ஈக்கிரி எவ்வளோ பார்த்துருக்குறோம். என்ன விட்டுருமா? தெலுங்கு படத்துக்கும் விஜய்க்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. சமீப காலமாக டைரக்டரை கூப்பிட்டு நல்ல நல்ல கதை எழுதி நடிச்சிருக்கிறாரு. இனிமேல் வேலைக்காகுது, நீ தெலுங்கு படத்தை கூப்பிடு, நீ வேணா பாருங்க, இதுதான் கதை. இதை ஹெச் வினோத் அப்படியே பட்டி டிங்க நீங்கள் பார்த்து எதாவது மாற்றிருக்கலாம். மாற்றிருந்தா நல்லது, மாற்றலனாலும் நல்லது தான். என்ன கரும இதெல்லாம் புதுசாக விஜய்க்கு டப்பிங் படம் எடுக்கிறதுனா எத்தனை படத்தை தெலுங்குலேருந்து மாற்றிருப்பாரு. இது பழக்கப்பட்ட விஷயம். பார்த்துட்டு அப்படி நடிக்கிறது தான், டைலாக்லாம் இல்லை. ஏன்னா தமிழே வந்து போச்சு. பகவந்த் கேசரி தமிழில் இருக்குது, நான் தெலுங்குல பார்க்கல, தமிழை பார்த்தேன். எல்லா டைலாக்கும் நல்லா தான் இருந்துச்சு. அப்போ ஒரு தெலுங்கு படத்தை தமிழை டப் பண்ணும் போதே டைலாக் நல்லா இருக்குன்னா அப்போ தமிழ் படம் டைலாக் சிறப்பாக இருக்கும், நல்ல நல்ல சீன் இருக்கும். பெண்கள் படிப்பு, பெண்கள் பாதுகாப்பு, பெண்கள் வளர்ச்சின்னு பல நல்ல விஷயம் இருக்கும். அந்த நல்ல விஷயத்துக்காக படத்தை போய் நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். அதில் முக்கியமாக ரெண்டு மூணு சீன் ரொம்ப நல்லா இருக்கும். தேட்டரில் போய் பார்த்தா நல்லது. என்ன கொஞ்சம் போர் அடிக்கும், கொஞ்சம் இல்லை ரொம்ப போர் அடிக்கும். ஒரு பத்து சீன் விசில் அடிக்கிற மாதிரி இருக்கும். விசில் அடிச்சுட்டு வந்துட வேண்டியதான். கடைசி படமாச்சே, அது காப்பி அடித்த படமாக இருந்தானே, ரீமேக்காக இருந்தானே, இல்லை படமே இல்லை விஜய் ஃபோட்டோ மட்டும் ஒன்றா கூட பார்ப்பேன். நாங்கள் கடைசி படம் கூட மாட்டோம். பராசக்தி என்ன ஒரு ஒரு பீரியட் ஃபிலிம் எடுக்கிறான் அவன், ஏதோ அந்த அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது போகிறான், திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. மொழிப்போர் சொல்கிறாங்க. எவனுக்கு தேவை மொழிப்போர்லாம்? ஆ மொழிப்போரா நம்மளை இது பண்ணிச்சு, அதை போய் பார்க்குறீங்க. போய் jananayagan பாருங்கள். நறுக்கு நறுக்கு நாலு சீன் இருக்குது, நாலு சீன் மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறம் பல இடத்துல சுய பெருமை பாடுறாரு விஜய். அவர் பாடுவார், சில நேரத்தில் அவர் ஃப்ரெண்டு கூட இருக்கிறவர் பாடுவார். விஜய் யார் தெரியுமா? jananayagan தளபதி வெற்றி கொண்டான் யார் தெரியுமா? அவர் யார் தெரியுமா? பில்டப்பாக ஏற்றினே இருக்கிறாங்க. வாயிலே பல சண்டை போடுறாங்க. அந்த வாயில பல சண்டை போட்டு கடைசியில் கையில் சண்டை போட்டு படம் முடியுது. இதுதான் jananayagan கதை. என்னப்பா பகவந்த் கேசரி கதையை நீ மாற்றி மாற்றி சொல்லியிருக்க, அதே சரியா சொல்ல, நீலாம் ரிவ்யூ பண்ண வேண்டியா? அந்த கதையை அப்படியே சொல்லக்கூடாது, என் மூலையில் கொஞ்சம் போட்டு நானாவது மாற்றிருக்கேன். ஹெச் வினோத் அதையாவது செய்கிறாரான்னு பார்ப்போம். இல்லை அதே அப்படியே சொல்கிற அளவுக்கு நான் ஒன்றும் இது கிடையாது, காப்பி அடித்து போடுற அளவுக்கு. அதை வாங்கி என் இஷ்டத்துக்கு நான் மிக்ஸ் பண்ணி போடுவேன். ஹெச் வினோத் எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி போட்டிருக்காருன்னு பார்ப்போம். மிக்ஸ் பண்ணி போடலன்னா அவருக்கு மிக்ஸ் பண்ண தெரியலன்னு அர்த்தம், எனக்கு தெரியுதுன்னு அர்த்தம். என்ன பண்ணுறது? கதையை பார்த்தேன், பழைய கதை, ரெண்டு மூணு சீன் அந்த தெலுங்கு படம் பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக இருந்துச்சு. சரி, நமக்கு தெலுங்கு படமே சென்டிமெண்ட்டாக இருக்கே, அப்போ தமிழ் படம் jananayagan தளபதி விஜய் கடைசி படம் கண்டிப்பாக சென்டிமெண்ட்டாக இருக்கும்னு நம்புகிறேன். அதுக்காக இப்படி சுற்றி சுற்றி சொன்னேன். நீங்களும் வாய்ப்பு இருந்தால் இமிடியேட்டாக போயிட்டு பகவந்த் கேசரி தமிழ் இருக்கு, போய் பார்த்துருங்க. எல்லாரும் பாருங்கள், ஃபஸ்ட்டு கடற்கடன்னு படத்தை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்லாம் போர் அடிக்காது. நீங்கள் ஆல்ரெடி எதிர்பார்ப்பீங்க, அதுமாரி இருக்காது, புதுசாக இருக்கும். ஏய் நான் இது இப்படி நினச்சாது அப்படி போட்டிங்களா அப்படின்ற ஒரு ஒரு புது உணர்வு உங்களுக்கு கிடைக்கும். பார்க்காம போனீங்கன்னா நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணுறீங்க அடுத்தடுத்த சீனை, அப்புறம் அது ரொம்ப போர் அடிக்கும். பார்த்துட்டு போனீங்கன்னா இந்த சீனில் வந்து அவர் அப்படி வர போகிறாரு, அப்போ தான் ஹெச் வினோத் ட்விஸ்ட்டு இப்படி வர போகிறாரு. இந்த இடத்துல அந்த பொண்ணு அடிக்க போகுது. ஏன்னா பகவந்த் கேஸில் பொண்ணு அடிச்சிருக்கும், நம்ம எதிர்பார்ப்போம் பொண்ணு அடிக்க போகுதுன்னு. அங்கே தான் ஹெச் வினோத் பொண்ணு அடிக்காமல் அவங்க அம்மா இல்லை இப்போ ஹீரோ அடிக்க விட்டுருப்பாரு. அந்த மாதிரி சின்ன சின்ன ட்விஸ்ட் இருக்கும். அதனால என்ன பண்ணுங்க, இமிடியேட்டாக இன்றைக்கே போய் எல்லாரும் கட கட கடக்குன்னு போய் பகவந்த் கேசரி படத்தை பார்த்துருங்க. பார்த்துட்டு படத்துக்கு போங்க. என்ன பெரிய இந்த கதையா ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் இருக்கிற த்ரில்லரா? சும்மா பழைய கதை. கார்பரேட் வில்ல அவன் வந்து இந்தியாவை கைப்பற்ற பார்க்குறான். இவர் ரொம்ப பலசாலி போலீஸு, எதாக இருந்தாலும் போலீஸ், போலீஸ்லேருந்து மக்களுக்காக வேலை செஞ்சு அப்புறம் அவர் வந்து ஒரு தனிப்பட்ட ரீதியாக வில்லன் பழி வாங்கி ஜெயிலுக்கு காமிச்சு அப்புறம் வந்து புள்ளைய வளர்க்குறாரு. புள்ளைய வளர்க்குறவருக்கும் ஒரு சாதாரண மனுஷனுக்கும் ஒரு கார்பரேட் வில்லனுக்கும் ஒரு மோதல் ஏற்படுது. ஒரு கட்டத்தில் சேர்றாங்க. சேர்ந்து பார்த்தா அப்போ தான் தெரியுது அவங்க ஆல்ரெடி எதிராக அவங்களுக்குள்ள பகை. இப்போ பாரு எப்படி ஜெயிக்கிறான். நான் மூளை யூஸ் பண்ணிடலாம் இல்லை, அடி தான், ஃபைட்டு தான். கடைசி படமாச்சே, அடித்து தள்ளுறாப்புல. இதான் கதை. இந்த கதையை வந்து நான் ரிவீல் பண்ணிட்டேன், ஸ்பாய்லர் பண்ணிட்டேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. நான் பண்ணலை. தெலுங்கு படம் எடுத்து அதை தமிழ் டப்பிங்கில் விட்டுட்டு அதை ஒரு மனுஷன் ரீமேக் பண்ணுறான்னா அது எப்பேற்பட்ட இதுவாக இருக்கும், எவ்வளோ தைரியம்னு சொல்ல வந்தேன். அதை சொல்ல வந்தேன். வாய்ப்பு இருந்தால் கடக்குன்னு போய் பாருங்க. ஏன் சொல்லாமல் இருந்திருக்கலாம், பார்க்காமலாம் இருந்திருப்போம். எனக்கும் தெரியாது அது ஜ இது பகவந்த் கே கேசரி ரீமேக்னு. jananayagan ட்ரைலர் பார்க்கும்போது தான் பல பேர் எடுத்து போட்டாங்க, இந்த படம் இந்த படம். ஓ, இந்த படம் இருக்கா, தமிழில் இருக்கா, போய் பார்த்தேன், கன்றாவியாக இருந்துச்சு. கண்டிப்பாக டிவிகே தலைவர் விஜயோட கடைசி படம், எல்லாரும் போய் தேட்டரில் பாருங்கள். படம் பார்க்கறதுக்கு முன்னாடி பகவந்த் கேசரி படத்தை தமிழில் இருக்கு, பார்த்துட்டு போங்க. பார்த்துட்டு போனீங்கன்னா நீங்கள் கிடையாது, அது இது வச்சு சொல்லலாம், அடப்பாவிலா இதுக்கு பகவந்த் கேசரி எவ்வளோ மேலுன்னு சொல்லலாம். இல்லைன்னா ஒருத்தன் சொல்கிறத கேட்குறதா இருக்கும். ஸோ நீங்கள் யார் சொல்கிறது கேட்காதீங்க, நீங்கள் சொல்லுங்கள். பாருங்கள் இமிடியேட்டாக பகவந்த் கேசரி. ஹாப்பி பொங்கல்.